திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் முப்பத்தி ஐந்து. காஞ்சிபுரம் ஸ்தலத்து பாடல் அற்றைக்கு அற்றை. பாடலின் பதம் பிரித்த வரிகள்: அற்றைக்கு அற்றைக்கு ஒப்பித்து ஒப்பித்து அத்தத்து அத்தம் தருவோர்தாள் அர்ச்சித்து இச்சித்து அக்கத்து அக்கம் தொக்கு திக்கு குடில்பேணி செற்றை புன்சொல் கற்று கற்று செத்துச் செத்துப் பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல் தாராய் துற்று பிற்புக்கு உற்ற கொக்கை துட்க திட்க பொறும்வேலா சுத்த பத்தி சித்திர சொர்க்க சொர்க்க தத்தைக்கு இனியோனே கற்றை பொற்றை பற்ற குத்தி கத்த கத்த களைவோனே கற்பு சத்தி பொற்பு சத்தி கச்சி சொக்க பெருமாளே. பாடலின் பொருள்: நாள்தோறும் நன்கு அலங்கரித்து கொண்டும் தம்பால் வரும் ஆடவர் தரும் பொருளுக்கு ஏற்ப கை கொடுத்து தழுவுபவருமாகிய பொதுமாதர்களின் தாளை போற்றி செய்தும் விரும்பி வளர்த்து நிரம்பப் புல்லிய மொழிகளை மேன்மேலும் கற்று இறந்து இறந்து பிறவாத வண்ணம் மேன்மேலும் சொல்லி உம்மை துதிக்க மிகவும் குளிர்ந்ததும் சிவந்ததுமாகிய வெற்றி மலரை அணிந்த உமது திருவடிகளை தந்தருள்வீராக. நெருங்கிப் பின்தொடர்ந்து சென்று கடலில் மாமரமாய்த் தோன்றிய சூரன் அஞ்சித் திடுக்கிடுமாறு போர் புரிந்தவரே. தூய்மையும் அன்பும் அழகிய தனங்களும் உடைய தேவலோகத்துக் கிளி போன்ற தெய்வானை அம்மைக்கு இனிமையானவரே. திரண்ட கிரௌஞ்ச மலையை தாக்கி குத்தி அம்மலை வடிவாயிருந்த அரக்கன் ஓ என்று அலறி அழுமாறு அவனை தொலைத்தவரே. கற்புக்கு அணிகலமாகிய காமாட்சி அம்மையார் தந்த அழகிய வேலாயுதத்தை ஏந்தி காஞ்சிபுரத்தில் உறையும் அழகிய பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு பாடல் எண் முப்பத்தி ஆறு. காஞ்சிபுரம் ஸ்தலத்து பாடல் சுத்த சித்த. பாடலின் பதம் பிரித்த வரிகள்: சுத்த சித்த தொல் பத்தர்க்கு சுத்த பட்டு இட்டம் உறாதே தொக்க பொக்க சிற்கட்சிக்கு உட் சொற்குற்றத்து உரை நாடி பித்தத்தை பற்றி தை தற்று உற்று ஒத்து கித்தி பிணிமாதர் பெட்டிற் கட்டு தட்டு பட்டு பிற்பட்டிட்டு தளர்வேனோ அத்தத்து அத்திக்கு அத்தர்க்கு எய்த்த தத்திக்கு அத்து பலமீவாய் அர்ச்சித்துப் பொன் செ கொச்சை தத்தைக்கு செச்சை தொடை சூழ்வாய் கத்து அத்தி தத்தத்தி கொக்கை கைத்த சத்தி படையேவும் கற்பு சத்தி பொற்பு சத்தி கச்சி சொக்க பெருமாளே. பாடலின் பொருள்: தூய மனமுள்ள பழைய அடியார்களிடம் தூய மனத்துடன் நட்பு வைக்காமல் பொய்யுடன் நெருங்கிய சில கட்சிகளை சேர்த்து சொற்குற்றங்களின் வழியை நாடியும் மயக்கம் பூண்டு தை என்ற தாளக்கட்டுடன் நடித்து ஆடவரை ஈர்க்கின்ற பொது மாதர்களுடைய மயக்கு வார்த்தையில் கட்டுண்டு தடுமாற்றமடைந்தும் பிற்போக்கான நிலையில் அடியேன் தளர்ச்சி அடைவேனோ? அவ்வாறு தளர்ச்சி அடைதல் ஆகாது. உம் திருவருளை தந்தருள்வீராக என்பது இதன் உட்பொருள். கவலை கொண்டிருந்த யானைக்கு இறைவனாகிய அந்த இந்திரனுக்கும் இளைத்திருந்த ஐராவத யானைக்கும் பயன் தந்தவரே. பூசனை புரிந்தவரும் அழகும் செம்மையும் உடைய திருந்தாத சொற்களையுடைய கிளியைப் போன்றவருமாகிய வள்ளி பிராட்டியாருக்கு வெட்சி மலர் மாலையை சூட்டியவரே. ஒலிக்கின்ற கடலில் இடர்பாடான நிலையுடன் இருந்த மாமரத்தின் மீது கரத்திலிருந்த சக்தி வேலாயுதத்தை ஏவியவரே. கற்புக்கு அணிகலமாகிய பார்வதி தேவி தந்த அழகிய வேலாயுதத்தை ஏந்தியவரே. காஞ்சிபுரத்தில் வாழும் அழகிய பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா
கச்சி சொக்க பெருமானுக்கு
அரோகரா.
கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல் தாராய்.
கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய்.
அற்றை கற்றை கொப்பித் தொப்பித் தத்த தத்த தருவோர்த்தாள் அர்ச்சி திச்சி தக்க தக்க தொக்கு திக்கு குடில் பேணி செற்றை புஞ்சொல் கற்று கற்று செத்து செத்து பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல் தாராய். துற்று பிற்பு குற்ற கொக்கை துட்க திட்க பொறும்பேலா சுத்த பத்தி சித்திர சொர்க்க சொர்க்க தத்தை கினியோனே கற்றை பொற்றை பற்ற குத்தி கத்த கத்த களைவோனே கற்பு சக்தி பொற்பு சக்தி கச்சி சொக்க பெருமாளே.
கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய்.
சுத்த சித்த தொற்பத்தற்கு சுத்த பட்டிட்டமுறாதே தொக்க பொக்க சிற்கட்சிக்குள் சொல் குற்றத்து துறை நாடி பித்தத்தை பற்றித்தை தற்றுற்றொத்து கித்தி பிணிமாதர் பெட்டிற்கட்டு தட்டு பட்டு பிற்பட்டிட்டு தளர்வேணு அத்த தத்தி கத்தற்கைத்த தத்தி கத்து பலமீவாய் அர்ச்சித்து பொற் செக்கொச்சை தத்தைக்கு செச்சை தொடை சூழ்வாய் கத்த தித்த தத்திற்கொக்கை கைத்த சத்தி படையேவும் கற்பு சத்தி பொற்பு சத்தி கச்சி சொக்க பெருமாளே.
கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய்.
செற்றை புஞ்சொல் கற்று கற்று செத்து செத்து பிறவாதே செப்ப செப்ப பச்சை பச்சை செச்சை செச்சை கழல்தாராய்.
கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய்.
கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய். முருகா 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 வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
வேல் வேல் முருகா வேல் முருகா
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.